அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி கருணையினால் உங்களை அன்போடு அழைக்கிறேங்க நாம இப்போ வந்திருக்கிற இந்த இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம திருப்பூர் நாட்சிபாளையம் என்ற இடத்துல இருக்குங்க இந்த இடத்துல ஸ்ரீ பாலாம்பிகை குழந்தை வடிவுல இந்த இடத்துல அமர்ந்து அருள் பாலித்துக்கிட்டு இருக்காங்க அன்னையினுடைய கருணையும் தாயாருனுடைய கருணையும் ஒரேவா ஒரே அமைப்புகள்ல தாயார் கடைக்கண் பார்வை குழந்தை ரூபத்துல ஞான வடிவத்துல பாலாமா அமர்ந்திருக்காங்க இந்த இடத்துக்கு பக்தர்கள் நிச்சயம் தவறாம நீங்க வந்து அம்மாவுடைய அருள் தாயாருனுடைய கருணை பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும் ஏன்னா பாலா திரிபுர சுந்தரி தாயார் இங்கே குழந்தை வடிவில் உட்காந்துருக்காங்க இந்த குழந்தை வடிவில் ஞானத்தையும் யோகத்தையும் உங்களுடைய மனக்குழப்பங்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய இடத்துல இந்த இடத்துல திருப்பூர் நாச்சிபாளையம் அப்படிங்கிற பகுதியில் பாலாமா பாலா பீடம் குரு சக்தி அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல மிக சிறப்பாக பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது நிறைய பேர் இங்கே எவ்வளவோ பிரச்சனைகள் தீர்ந்து அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கிறதுக்காக இந்த இடத்துக்கு வந்து பூஜை வழிபாடுகள் பண்றாங்க அமாவாசை பௌர்ணமி செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நீங்க அம்மாவை தேடி வரும்போது உங்க குடும்பத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு வாக்கின் மூலமாக உங்களுக்கு என்ன சங்கடங்கள் இருந்தாலும் உங்களுடைய தீர்க்க முடியாத உடல் ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம் மன ரீதியான குழப்பங்களாக இருக்கலாம் அதே மாதிரி கடன் தொந்தரவுகளாக இருக்கலாம் உங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுபகாரியங்கள் தள்ளி போகிறதா இருந்தாலும் அவை அனைத்திற்குமே நம்ம பாலாம்மா தீர்வு சொல்லக்கூடிய இந்த இடம் அருமையாக அமைந்திருக்குங்க நம்ம நாச்சிபாளையத்தில் அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய அற்புதங்களை அம்மா நிகழ்த்தி இருக்கிறாங்க ஏன்னா குழந்தை வடிவில் இருக்கிறவங்க ஞான ரூபமாக நமக்கு சில விஷயங்களை உணர்த்தக்கூடிய இடத்துல இந்த பீடத்துல நம்ம அம்மா காட்சி கொடுக்குறாங்க இன்னும் சொல்ல போனா நிறைய பேர் பாத்தீங்கன்னா குழந்தை இல்லாத தம்பதியர்கள் குழந்தை வேண்டி இங்க வேண்டுதல்கள் வச்சுக்கிறாங்க சீக்கிரமே குழந்தை பாக்கியமும் அதே மாதிரி திருமண தடையை நீக்கக்கூடிய இடமாவும் இந்த இடம் இருக்குங்க உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஒவ்வொருத்தரும் இருக்கலாம் அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தீர்க்க முடியாத சில விஷயங்கள் இருக்கலாம் அப்ப இந்த பூர்வ ஜென்ம சாபம் அதே மாதிரி குடும்பத்துல அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய குடும்ப தோஷங்கள் இதே மாதிரி சில விஷயங்களுக்கு என்னால் இதுவரைக்கும் ஒரு தீர்வை கிடைக்கல அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த இடத்துல வந்து நீங்க உங்களுடைய வேண்டுதல்களை வைக்கலாம் அம்மாவுக்கு பிடிச்ச அந்த விஷயங்கள் அப்படிங்கிறது ஒரு குழந்தை ரூபத்தில் அந்த தாயாருக்கு பிடிச்சிருக்கிறதே வந்து குழந்தை எப்படி நம்ம கூட விளையாடுவாங்களோ அதே ரூபத்துல தான் அவங்க நமக்கு வந்து கள்ளம் கபடம் இல்லாமல் நம்மளுடைய குடும்ப பிரச்சனைகளை சீர்தூக்கி அந்த தாயாருடைய கருணையே பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைச்சு பாலாம்பிவாவுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கும் நிச்சயம் அதில் எந்தவித மாற்றமும் இல்லை அதனால எல்லாம் இந்த நேரத்துல இந்த சிவராத்திரி நாளில் இந்த சூழல்ல இந்த நாங்களும் இங்கே வந்து அம்மாவுக்கு பிரார்த்தனை வச்சோம் பூஜைகள் பண்ணோம் மன நிறைவாகவும் நிம்மதியாகவும் இருந்தது அதே மாதிரி நீங்களும் உங்க குடும்பத்தோட வந்து கீழே இந்த ஸ்ட்ரோலிங் நம்பர் பார்த்து போன் பண்ணி நீங்க கேட்டுட்டு வாங்க பௌர்ணமி நாட்களை சிறப்பு பூஜை அமாவாசை நாட்களையும் சிறப்பு பூஜை இருக்கு தொடர்ந்து உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி பாலா திரிபுர சுந்தரியின் அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும் அதனால் அம்மாவை வேண்டிக்கங்க எல்லாருக்கும் நிச்சயம் அந்த அருள் வழங்க காத்துக்கிட்டு இருக்காங்க உங்களுடைய அருள் வாக்கை கேட்டு உங்களுக்குரிய பிரச்சனைகளை தீர்த்து அன்னையின் அருள் வாருங்கள் என்று அன்போடு அழைக்கிறோம் சிவாய